ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பாரத ஸ்டேட் வங்கி நிரப்பப்பட உள்ள 541 புரொப்ஷனரி அலுவலர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியானவர்களிடம் இருந்தும் வரும் ஜூலை 14ஆம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவி புரொபஷனரி ஆபீசர். மொத்த காலியிடங்கள் 541. சம்பளம் மாதம் 48,480 ரூபாய் முதல் 85,920 ரூபாய் வரை. தகுதி செப்டம்பர் 30 2025 தேதியின்படி ஏதாவதொரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஏப்ரல் 1 2025 தேதியின்படி 21 வயது நிறைவடைந்தவராகவும் 30 வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். அதாவது ஏப்ரல் 1 2004 க்கு பின்போ ஏப்ரல் 2 1995 க்கு முன்போ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 15 ஆண்டுகள் வயதுவரம்பில் தளர்வு வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு மற்றும் தேர்வு மையம் முதல் நிலைத்தேர்வு ஜூலை, ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர், விழுப்புரம். முதன்மை தேர்வு செப்டம்பர் மாதம் நடைபெறும். சென்னை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் அக்டோபர், நவம்பர் 2025. விண்ணப்ப கட்டணம் 750 ரூபாய். கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி உள்ளிட்டோருக்கு தேர்வு கட்டணம் செலுத்துவதில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை sbi.co.in என்ற இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூலை 14 2025.